அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உண்ணாவிரதம் பல்வேறு விதமான மதங்களில், பல்வேறு விதமான இடங்களில் பல்வேறு விதமான உண்ணாவிரதங்கள் இருக்குது. இந்த உண்ணாவிரதம் என்றால் என்ன? இந்த உண்ணாவிரதம் எப்படி இருக்க வேண்டும்? உண்ணாவிரதம் இருந்தால் உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகள், பயன்கள் கிடைக்கும்? உண்ணாவிரதம் யார் இருக்கக்கூடாது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. இந்த உண்ணாவிரதத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உண்ணாவிரதம் நம்முடைய முன்னோர்கள் ஒரு மதத்தின் அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்னு கருதப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் பல்வேறு ஆராய்ச்சிகளில் இந்த உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு உடல் ரீதியாக பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உண்ணாவிரதம் மத ரீதியாகவும் இருக்கிறாங்க, உடலுடைய ஆரோக்கியத்திற்காகவும் இருக்கிறாங்க. இந்த உண்ணாவிரதம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்கு உணவே சாப்பிடாமல் இருப்பது உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில மதங்களில் தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கலோரி, புரதம், கொழுப்பு சம்பந்தமான உணவுகளை எடுத்துக்கவே கூடாது. இந்த உண்ணாவிரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் மொத மொத உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா 24 மணி நேரத்தை சரிபாதியாக நீங்கள் பிரிச்சுக்கணும். 12 மணி நேரம், 12 மணி நேரம் அப்படின்னா 12 மணி நேரம் நீங்கள் உணவு உண்ணாமல் இருக்கணும். அடுத்து 12 மணி நேரம் நீங்கள் உணவு உண்ணணும். அதுக்குள்ளே உங்களுடைய தூக்கம் வந்துடணும். இதுபோல் ஒரு நாளை சரிபாதியாக பிரிச்சுக்கிட்டு நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் ஆல்ரெடி உண்ணாவிரதம் இருந்திருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளை 16 மணி நேரம் உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரியும் மீதி இருக்கக்கூடிய 8 மணி நேரம் நீங்கள் உணவு உண்ணணும். அந்த 8 மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய தூக்கம் வந்துடணும். மேலும் ஒரு வாரத்தில் 5 நாள் நல்ல ஆரோக்கியமான ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். அடுத்து 2 நாள் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கலாம். இதுபோல் முறைகளில் தான் உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்களும் இதனுடைய முறைகள் தான் உண்ணாவிரதம் இருந்திருப்பாங்க. நம்முடைய சகோதரர்களான இஸ்லாமியர்களும் நோம்பும் இது போல முறையில் தான் உண்ணாவிரதம் இருப்பாங்க. இது போல முறையில் உண்ணாவிரதம் இருந்தால்தான் நம்ம உடலுக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தை கொடுக்கும். உண்ணாவிரதம் இருக்கும்போது கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறையாமல் இருக்க நீங்கள் பார்த்துக்கணும். அதனால் தண்ணீரை நீங்கள் பருகலாம். தண்ணீரை கூட நீங்கள் பருகாமல் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய மத ரீதியான கடுமையான விரதத்தை குறிக்குது. ஆனால் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நபர்கள் மருத்துவருடைய ஆலோசனைப்படி, ஆராய்ச்சியாளர்களுடைய ஆலோசனைப்படி தண்ணீர் குடிக்கலாம். உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருப்பதற்காக கருப்பு காப்பி, மூலிகை தேநீர் இது போன்ற விஷயங்களை நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு ஆலோசனை வழங்குறாங்க.
உண்ணாவிரதத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. அடுத்து நாம் என்ன உணவு சாப்பிட்லாம் அப்படின்னா, சும்மா தடபுடலாக அசைவத்தையோ சாப்பிடக்கூடாது. ரொம்பவும் எளிமையாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அதுவும் அதிகமான இனிப்பான உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. சமச்சீர் ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உண்ணாவிரதம் இருந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்பவும் அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் உடலில் ஏற்படும். அந்த நன்மைகள் முழுமையாக நம்மளுக்கு கிடைப்பதற்கு இது போல உணவை நீங்கள் எடுத்துக்கணும். சரி, உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, நம்முடைய உயிரணுக்களை அதை சீரமைக்கும். autophagy அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது சுய உண்ணுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் உயிரணுக்களில் உள்ள சேதமடைந்த அல்லது தேவையற்ற பாகங்கள் அகற்றி புதிய மற்றும் ஆரோக்கியமான உயிரணுக்களை உருவாக்க இந்த உண்ணாவிரதம் உறுதுணையாக இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரணுக்களை சுத்திகரிக்க ஒரு சிறந்த செயல்முறையாக சொல்கிறாங்க. மேலும் இன்சுலினுடைய உணர்வு திறன், சென்சிட்டிவிட்டியை இது மென்மேலும் அதிகப்படுத்தும். உண்ணாவிரதம் நேரத்தில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கவும் இன்சுலினுடைய உணர்வு திறனை அதிகரிக்கவும் இந்த உண்ணாவிரதம் உறுதுணையாக இருக்குது. இந்த உண்ணாவிரதமானது இன்சுலினை மிக திறன்பட செயல்பட வைக்க உதவுகிறது. மேலும் நீரிழிவு நோய் டைப் 2 வராமல் தடுக்க இது உதவுகிறது. அப்போ ஆல்ரெடி நீரிழிவு நோய் டைப் 2 இருக்கிறவங்க உண்ணாவிரதம் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கூடாது. அது வராமல் இருக்க நீங்கள் முன்னாடியே உண்ணாவிரதம் இருந்திருக்கணும். உண்ணாவிரதம் இருப்பதன் மூலம் கலோரி உட்கொள்வதை நாம் குறைக்கிறோம். மேலும் இது உடலில் சேமிக்கப்பட்டுள்ள கொழுப்பை ஆற்றலாக மாற்ற உறுதுணையாக இருக்குது. இதனால் உடல் எடை குறையும். உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்க இந்த உண்ணாவிரதம் ஒரு சிறந்த ஒரு செயல்முறையாக சொல்கிறாங்க. அடுத்த நன்மையாக ஹார்மோனை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. உண்ணாவிரதத்தின் போது வளர்ச்சி ஹார்மோன்கள், அதாவது ஹியூமன் குரோத் ஹார்மோன், இதனுடைய உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. இந்த ஹார்மோன் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படின்னா, இந்த ஹார்மோன் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை எரிப்பதற்கும் தசையின் வெகுஜனத்தை பராமரிப்பதற்கும் முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. அதாவது உடல் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஹியூமன் குரோத் ஹார்மோனை சமநிலை வைத்திருக்க உண்ணாவிரதம் பேருதவியாக இருக்குது. அடுத்த நன்மையாக மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உண்ணாவிரதம் மூளையின் நரம்புகளின் வளர்ச்சியை தூண்டுகிறது. மேலும் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் நரம்பியல் சிதைவு நோயிலிருந்து பாதுகாக்கவும் இந்த உண்ணாவிரதம் பேருதவியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அடுத்த நன்மையாக நம் உடலில் இருக்கக்கூடிய நாள்பட்ட வீக்கம் பல்வேறு விதமான நோய்களுக்கு முக்கிய மூல காரணமாக இருக்குது. உண்ணாவிரதம் நம் உடம்பில் இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இதய நோய் மற்றும் சில வகையான புற்றுநோய்கள் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. உண்ணாவிரதம் இருப்பதன் மூலம் எந்த அளவுக்கு நன்மைகளும் பயன்களும் ஏற்படுது அப்படின்னு பாருங்கள்.
உண்ணாவிரதம் என்பது உங்கள் உடல் வழக்கமாக உணவிலிருந்து பெறும் ஆற்றலை பெறுவதற்கு பதிலாக நம் உடல் சேமிக்க வைக்கப்பட்டுள்ள கொழுப்பை எரித்து அதன் மூலம் ஆற்றலை பெறுகிறது. இந்த செயல்முறை உடலுக்குள் பல்வேறு உயிரியல் மாற்றங்களை உண்டாக்கும். உண்ணாவிரதம் என்றால் என்ன, உண்ணாவிரதம் எப்படி இருக்கணும், உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உண்ணாவிரதம் யார் இருக்கக்கூடாது? உண்ணாவிரதம் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இருக்கவே கூடாது. எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் அப்படின்னு கேட்காதீங்க. கர்ப்பிணி பெண்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. அது முதல் மாதத்துலேருந்தும் சரி, அல்லது டெலிவரி ஆகிறதுக்கு முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு உங்களுக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் தேவைப்படுவதால் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கவே கூடாது. அடுத்து வளரும் குழந்தைகளுக்கும் உண்ணாவிரதம் செய்யக்கூடாது. வளரும் குழந்தைகள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. அதே போல் குழந்தை பெற்றுட்டீங்க, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஊட்டச்சத்த உணவு தாய்ப்பாலாக அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த தாய்ப்பால் அந்த குழந்தைக்கு கிடைக்காது. அதனால் பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. நீரிழிவு நோய் உள்ளவங்க டைப் 1 அண்ட் டைப் 2 இருக்கக்கூடிய டயாபெட்டிஸ் பேஷண்ட் யாரும் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும். இதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதே போல் ஈட்டிங் டிசார்டர் உள்ள நபர்களும் உண்ணாவிரதம் இருக்கவே கூடாது. அறுவை சிகிச்சை மற்றும் நாள்பட்ட நோய்களால் அவதிப்பட்டு வரக்கூடிய நபர்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. குறைந்த இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. இதனால் மேலும் இரத்த அழுத்தம் குறைவதற்கும் வாய்ப்புண்டு. சிறுநீரக கோளாறு, கல்லீரல் கோளாறு உள்ளவர்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. அப்படி உண்ணாவிரதம் இருந்தால் நம்ம உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த சுழற்சி சிறுநீரகத்தையும் கல்லீரலையும் பாதிக்கும். அதனால் சிறுநீரக கோளாறு, கல்லீரல் கோளாறு உள்ளவர்கள் உண்ணாவிரதத்தை தவிர்க்க வேண்டும். மருத்துவர்களுடைய ஆலோசனை பேரில் தொடர்ந்து சில மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் நபர்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. சில மருந்துங்களை சாப்பிட்டது பிறகு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில மருந்துகளை பிஃபோர் ஃபுட் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க அப்படின்னா அந்த மருந்து சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் தொடர்ந்து மருந்து சில சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் மருத்துவருடைய ஆலோசனை பேரில் உண்ணாவிரதம் இருக்கலாம். உண்ணாவிரதத்தை பற்றி பல்வேறு பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.